Lady.
ஜோடி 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 my lady lady lady.
Jodi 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 my lady lady lady.
Jodi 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 my lady lady lady.
Parvathi இருக்க பரமசிவனும் கங்கைய போட்டான் ஜோடி.
Parvathi இருக்க பரமசிவன் கங்கைய போட்டான் ஜோடி.
பார்வதி இருக்க பரமசிவனும் கங்கைய போட்டான் ஜோடி.
பார்வதி இருக்க பரமசிவன் கங்கைய போட்டான் ஜோடி.
தெய்வானி இருக்க முருக பெருமானும் வள்ளிய போட்டான் ஜோடி.
தெய்வானை இருக்க முருக பெருமான் வள்ளிய போட்டான் ஜோடி.
தெய்வானி இருக்க முருக பெருமானும் வள்ளிய போட்டான் ஜோடி.
தெய்வானை இருக்க முருக பெருமான் வள்ளிய போட்டான் ஜோடி.
கட்டடம் கட்டும் மேஸ்திரி எல்லாம் சித்தால போடுறான் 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 ஜோடி.
கிக்கி கிக்கு கண்டக்டர் எல்லாம் பேசஞ்சர் போடுறான் ஜோடி.
டிக்கெட்டு கண்டக்டர் எல்லாம் பேசஞ்சர் போடுறான் ஜோடி.
டிக்கெட்டு கண்டக்டர் எல்லாம் பேசஞ்சர் போடுறான் ஜோடி.
டிக்கெட்டு கண்டக்டர் எல்லாம் பேசஞ்சர் போடுறான் ஜோடி.
மாமியா கொஞ்சம் நல்லா இருந்தா மருமக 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 போடுறான் ஜோடி.
மருமக கொஞ்சம் நல்லா இருந்தா மாமனார் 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 போடுறான் ஜோடி.
ஊசி போடும் நர்ஸே எல்லாம் கமௌண்ட் போடுறான் ஜோடி.
ஊசி போடுற எல்லாம் கமௌண்ட் போடுறான் ஜோடி.
ஊசி போடும் நர்ஸே எல்லாம் கமௌண்ட் போடுறான் ஜோடி.
ஊசி போடுற எல்லாம் கமௌண்ட் போடுறான் ஜோடி.
ஏரி வேலை செய்யும் கிளர்க்கு எல்லாம் ஏரி வேலை லேடி போடுறான் ஜோடி.
எல்லாம் கிளர்க்கு போடுறான் ஜோடி.
ஏரி வேலை செய்யும் பேசஞ்சர் எல்லாம் கிளர்க்கு போடுறான் ஜோடி.
எல்லாம் கிளர்க்கு போடுறான் ஜோடி.
அண்ணே, தாளகார மண்டாட்டி நல்லா இருந்தா கட்டிக்கார போடுறான் ஜோடி.
ஓ.
தாளகார மண்டாட்டி நல்லா இருந்தா கட்டிக்கார போடுறான் ஜோடி. தாளகார மண்டாட்டி.
ஏண்டா?
ஏய் குடுபால்,
தாளகார மூணு அம்மா எங்கடா போற உனக்கு?
நீ அதுக்கு லாய்க்கு பட மாட்டே பண்ணி.
எதுக்கு?
இதுக்கு நீ லாய்க்கு பட மாட்டாய்.
எதுக்கு போட மாட்டான்?
வாய்ப்பில்லை ராஜா, போ ராஜா நீ.
கொடா, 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 கொடா. என்னடா, என்னடா லாய்க்கு பண்ண மாட்டா?
ஐஸ்
வந்தா பாரு.
என்னடா லாய்க்கு பண்ண மாட்டா?
அதுக்குதான்.
என்ன லாய்க்கு பண்ண மாட்டா?
ஐயோ எப்பா, காட்டி காட்டி சிரிச்சு விடு.
ஏய், அப்படி.
அம்மா
அம்மாவா? அம்மாவா? ஏய், டேடா,
ஐயா ஆக்சிடென்ட் ஆகி ஒரு வாரத்துல திருப்பி நீ அடி வர பாரு, நீ வேணாம் நீ போ.
இத பார்த்தா உனக்கு அம்மாவா தெரியுதா?
ஐயா சாமி போ, காலோட இருப்போ. குடுபால் குடுபால் வாயிங்க.
ஓ ஏடா குடுபாலுன்னா? குடுபால் எங்கடா இருக்கு போது?
அவரு செல்லமா வச்சு இந்த வாத்தியார் பேரு குட்பால் குட்பால்.
ஓஹோ ஓ குடுபால்.
ஆமா குட்பால் அவர் பேரு.
அவர் வந்தானா கண்டபடியாச்சு வர்றாரு.
ஏண்டா அவர் குடுபால் இல்ல.
ஆஹா அண்ணே சரி, அது போனால் போகட்டும்.
ஓ அது போல வரட்டும்.
ஒரு பாட்டி விட்டாங்க கிழக்க பிஞ்சு, அதை வாங்க வந்துச்சு ஒரு வயசு பொண்ணு வஞ்சி.
ஓ கிழங்கா பிஞ்சு. ஓ வயசு போ வஞ்சி.
அப்படியே நான் நேரா போன மலை மஞ்சி, அங்கதான் விட்டேன் பஞ்சல என் குஞ்சு.
ஓ மலை வஞ்சி. எங்கடா எங்கடா குஞ்சு?
டேய் கோழி குஞ்சுடா எப்பா, உனக்கு ஆம்பளைக்கு வர மாதிரி வருதுடா எப்பா கோவம்.
ஓ கோழி குஞ்சு, கோழி குஞ்சு, கோழி குஞ்சு. ஆமாடா நான் பொம்பளையா?
எப்பா அந்த பஞ்சில விட்ட என் கோழி குஞ்சு நேரா போன மழை செஞ்சு.
ஓ கோழி குஞ்சு. ஓ மலை செஞ்சு.
இதெல்லாம் நீ வேணாம்.
ஆ பூங்கோட்டி சொல்றா குஞ்சுன்றியா?
ஆமா
பூங்கோட்டி சொல்றா.
பட்டணத்தில் வந்தாரு ஒரு ஐயரு.
ஆ ஆஹா வணக்கம் வணக்கம்.
வணக்கம். பட்டணத்திலே இருந்து வந்தார் ஒரு ஐயரு.
ஆஹா ஐயரு.
அவர் ஒரு நாளைக்கு சாப்பிடுவார் பெருபடி மல்லாட்டா பயிறு.
பயிறு.
மலையாள பயிறு.
அவர் போட்டதாரு தேவரி அண்ணா கயிறு.
அண்ணா கயிறு.
நீ ஊங்கோட்டுக்கு மயிறு.
நான் மயிரா?
யாரா மயிறு? யாரா மயிறு?
நான் மயிரா? அது பிசுக்கு பிசுக்கு நடக்குது.
யாரா மயிறு? அவன் சொல்றான் நீ ஊங்கோட்டுறா.
எப்பாடி சாமி.
இது மட்டுமா?
ஆஹா
வா எப்பா, வேணாம் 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 வேணாம், நான் பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன்.
என்ன காரணம்?
வருவாங்க முன்னாடி போடி. அண்ணே ஒரு பாட்டி சுட்டாங்க ஓட்ட போட்ட வடை, அதை வாங்க வந்துச்சு ஒரு வயசு பொண்ணு வெடை.
ஏய் ஆஹா ஓ ஓட்டு மாட்ட வட. ஓ வயசு பண்ணி வட.
அது போட்டுருச்சு பார்த்தா இத்தா பெரிய சடை. என்னடா
எவ்வளவு தேவசம் கொடுத்தவனா?
சேட்டாளுக்கு தேசம் தந்தவனா?
வட இங்க இருக்குது.
ஓ அங்க வந்துச்சா? சரி வயசு பொண்ணு வெடை, அது போட்டுருச்சு பார்த்தா இத்தா பெரிய சடை.
ஏ வயசு பொண்ணு வட வட. இதே மாதிரி சடை இதே மாதிரி இருக்குது.
எப்பா
டேய் சடை இதே மாதிரி இருக்கான்.
அது போட்டுச்சு தேவரி சடா.
சடை அது ஒரிஜினல் முடியா இற முடியா நான் போய் தொட, அவன் ஆளு வந்து என்ன விட.
சடை தொட உட.
இதெல்லாம் நீ கேட்டுன்னு கேட்டா என் மட.
யாரா மடம்?
நான் கையில பிடிச்சேன் தெரியல. நல்லா ஓ அண்ணா அது போல பார்க்கட்டும்.
டேய் அது போல வேண்டும். ஆமாம்.
அண்ணா காகானி வித்து வாங்கின ஆட்டுக்கடை மண்டை, அதனால வந்துச்சு எனக்கு என் பொண்டாட்டிக்கு சண்டை
ஓ ஓ ஆட்டுக்களை மண்டை சண்டை இப்படி பண்றான்.
சண்டை.
ஆஹா
அது போட்டு அவ போட்டிருந்தா பேர் இத்தா பெரிய கொண்ட கொண்ட கொண்ட
டேய் கொண்ட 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 கொண்ட.
கச்சாலே வெட்டிடுவோம் இப்போ.
பொட்டாசி கட்டி பிடிக்கிற மாதிரி பிடிக்கல, திருப்பி ஆம்பளை பிடிக்கிற மாதிரி போட்டுறா.
டேய் இதே மாதிரி கொண்ட கொண்ட.
இத்தா பேரு கொண்ட. அத பாத்துட்டு வெட்டணும் பாரு, நான் அரக்கா நீ அண்ட அண்ட.
ஓ காணிவன் அண்ட. ஆஹா
அங்கதான் நட்டு வச்சிருந்த மைசூர் வெண்டை
ஓ மைசூர் வெண்டை,
தம்பி, அங்கதான் நட்டு வச்சிருந்த மைசூர் வெண்டை அப்படியே போ.
மைசூர் வெண்டை.
அதனால வந்துச்சு எனக்கு என் பொண்டாட்டி சண்டை. அங்கதான் நட்டு வச்சிருந்த மைசூர் வெண்டை.
சன் இதெல்லாம் பூங்காடி கட்டுற புண்டியா?
இதெல்லாம் நீ கேட்டுடா புண்டை.
இன்னைக்கு காட்லஸ்ட் போடாப்பா. ஆனா அது போனால் போகட்டும்.
ஓ அது போல மாட்டோம்.
அங்கிருந்து வந்த கடல் அலையில அரிசி அரிசி போட்டாங்க.
ஓ கடலிலே ஆஹா.
நம்ம ஏழுமலை வீட்டு ஒலையில நேவனத்தை ஏழுமலை நாடக ஆசிரியர் நேவனத்தை ஏழுமலை.
தேவநத்தம் ஆஹா நாடக ஆசிரியர். ஆஹா ஆமா.
அதாவது சொல்ல போனா உன் கூட்டாளி. என்ன உண்மைதானா?
எல்லாரும் கூடாதுடா, எனக்கு மட்டும் இல்ல, எல்லாரும் கூடாது.
எல்லாரும் கூட்டாளி தான். ஏடா நாடகக்காரருக்கு எல்லாரும் கூட்டாளி தான், எல்லாரும் நண்பர் தான்.
எங்களோட உனக்கு முதல்ல ஐயா நீ வராத, நீ வராத நொண்டி நொண்டின்னு எதா இருந்தாலும் எங்க பாஷா பாய் அனுப்பி பாட்டனை போனி அவர் வரட்டும்.
சரி, ஏன் என்ன காரணம்? நாடகம் என்பது
ஏய்
ஆ
இந்த ஜாமா இல்ல,
நாடக பேராசான்.
பேர் ஆசானா?
நாடகம் என்பது இந்த ஜாமா இல்ல, எந்த ஜாமா இருந்தாலும் எல்லாரும் நம்ம நண்பர் தான்.
ஆ
ஆமா.
இருக்கக்கூடியவர் நம்ம நண்பர் தான்.
ஆஹா.
அது ஒருத்தர் மட்டும் நண்பர் மட்டும் சொல்லாது, அனைத்து பேர்களும் நமக்கு
ஆமா.
சரிங்க.
நண்பர் தான்.
அவர் பேர் ஆசானு, நீ போட என் பாசானு.
ஆமா. யாரா பாசான்?
அண்ணே அரிசி அரிசி போட்டாங்க நம்ம ஏழு மலை விட்டு ஒலையிலே, அது எடுத்து போட்டு என் கொலையிலே, அது எடுத்து போட்டு என் கொலையில அப்படியே நேரா போன இந்த ஏரி கரை மாதிரி கரையில அங்கதான் போட்டு இந்த செம்பட்டை மீன் ரெண்டு மீன் கரையில.
ஆஹா. கொலையிலே நாடக. ஆஹா. ஆ கொலையிலே ஏய் கரையிலே. ஆஹா. ஓ கரையில.
ஆ சம்பட்டை வேலை போட்டு இந்த ரெண்டு மீன் கரையில, அது எடுத்து வச்சேன் தலையில.
ஆஹா. கரையில தலையிலே.
அப்படியே நேரா போன இந்த ஊர் மலை சந்திலே அங்கதான் உன் பாப்பா அதுல ஓயிச்சு உன் பாப்பா போய்
ஆஹா. யாரா பாப்பா?
எப்பா ஏடா அச்செல்லாம் குடிக்கிறாங்க.
பாப்பா உழையா?
எப்பா அங்கதான் ஓயிச்சு
ஏன் உன்னை ஓய்வுதான் முற்று கட்டியாரு.
அடிச்சது பூரா குடிக்கிறீங்களே.
ஆஹா.
அங்கதான் ஓயிச்சு சாராயமான தொலையில அதை வாங்கி ஊத்துன உங்களை மாரி இந்த ஜமா குடிகாரன் கொலையில.
கொலையிலே. ஏய் நாடக காலையிலே.
ஏய் நில்றா சொல்ல கேள்றா.
வாங்கி ஊற்றுகின்ற என்
ஆஹா.
அத நில்லு நில்லு, அதை வாங்கி ஊத்துன
கொலையிலே
ஆஹா.
இந்த ஜமா பாலகிருஷ்ணன் கொலையில நான் வந்துட்டேன் நாடக கலையில.
கொலையிலே. சாரிப்பா, நாடகம் வந்துட்டியா?
அதனாலதான் நீ நம்ம இங்க வரமாட்டேங்கிறாரு. ஆமா ஆனா சரி அது போனால் போகட்டும்.
நாடகம் போகட்டும்.
இங்க என்ன ஒரே லைட் செட்டிங் இதுல.
ஓ அத்தை கேக்குறியா?
இங்க என்ன ஒரே ஓக்கஸ்.
ஏய் ஓகேசா ஓகேசா.
ஏ அம்மா போக்கஸ்
ஏன் போற? ஏய் இத்தனோடா தம்பி
ஐ சே என்னத்தா
ஓகேசா போக்கஸ்.
போக்கஸ். அண்ணா இங்க என்ன ஒரே போக்கஸ் ஆகுது.
ஆஹா.
இங்க என்ன கரகாட்டமா மயிலாட்டமா குயிலாட்டமா ஒயிலாட்டமா டிஸ்கோ டான்ஸ் எல்லாம் பாட்டு கேச்சாரியா இல்லைன்னா அப்பா அம்மா விளையாட்டா?
ஓ அத்தை கேக்குறியா? ஓ உங்க அம்மால கேட்கல.
யாருங்க அம்மாடா?
ஆஹா.
எங்க அம்மா வந்து ஏன்டா நீ வர, நீ அப்பனாடா.
ஏ தம்பி, அது போல மாட்டோம்.
ஆ ஆஹா ஆ ஆ தங்கவேலு ஐயா.
இதோ ஒண்ணா காலம் சென்ற தங்கவேல் ஐயா அவரை காலம் சென்று விட்டார்.
ஆஹா அந்த தங்கவேலு ஐயா போட்டாரு.
அவரை முன்னிட்டு. ஆஹா.
சரிடா பையன் நீ என்னைக்கு போவியோ?
யாரா
ஏன்டா வாயை கொடுத்து சூத்த புண்ணாக்கிறவன்?
டேய்
ஓ சூத்த குடுத்து வாய போனாங்கிறான்.
திரு ஆறுயிர் தங்கவேல் ஐயா காலம் சென்று விட்டார்.
திரு ஆறு உயிர் தங்கவேலு ஐயா அவரும் போட்டாரு. எப்ப எங்க பால் போவாருன்னு தெரியல.
அவன் பால் போல உனக்கு என்ன மேல போகுது? பால் போனான்
எங்க பால் போனா அவர் சொத்து போற எனக்கு தான்.
உனக்கு என்ன மாதிரி போய் அதெல்லாம் சொத்து வேகம். ஏய் அது போல மாட்டோம்.
ஆ ஆஹா காலம் சென்ற ஆறு உயிர் தங்கவேலு ஐயா.
காலம் சென்ற ஆறுயிர் தங்கவேல் ஐயா காலம் சென்று விட்டார்.
ஆஹா ஆஹா இன்றோடு
அவரை முன்னிட்டு இன்றோடு
48 மண்டலம்.
ஓர் டேய், அங்குக்காக ஒரு நாடகம்.
ஆ ஆ ஓரிரு நாடகம்.
ஆண் நடிகர், ஆணெட்டு, பெண்ணெட்டு, ஆம்பளை ஜோடி ஜோடியா.
ஆஹா. ஆனெட்டு, பெண்ணெட்டு, ஆம்பியா முன்னாடி, ஜோடி ஜோடியா.
ஆமா, வந்துக்கிறான்.
ஆஹா. ஓய், அட பொண்டாட்டி நம்ம அந்த பேமானி பசங்களா?
எத்தனை பேர் கேட்டியா?
டேய் நில்றா நில்றா, வரண்டா அந்த விஷயத்துக்கு.
எத்தனை பேர் கேட்டியா? ஆ,
அட பொம்பாடி நம்ம அந்த பேமானி பசங்களா?
யாரா?
பொண்டாட்டி நம்பி வீட்டுல விட்டு வராம இங்க கூப்பிட்டு வந்துறீங்க பாருடா. பா ஐஸ்.
ஏய் ஏய், அப்படி இல்ல.
ஆ ஓ ஆஹா.
முதல்ல ஆண் வேஷம், அப்புறம் பெண் வேஷம், அப்புறம் ஆண் வேஷம், அப்புறம் பெண் வேஷம், மாறி மாறி வரும்.
ஆண் வேஷம், பெண் வேஷம், அப்புறம் ஆண் வேஷம், பெண் வேஷம், மாறி மாறி.
அதனால பொண்டாட்டி கொண்டு ஆடுறான்.
இன்னொரு விஷயமே நான் இப்பதான் கண்டுபிடிச்சேன்.
ஏய்,
என்னது?
நீ சொன்ன பேர் ஆ
கட்டின பொண்டாட்டி வீட்டில் இருக்க எங்களுக்கு இங்க ஒரு பொண்டாட்டா?
இங்க ஒரு பொண்டாட்டி, அது எப்படி எனக்கு தெரியும்?
எப்படி எப்படி
அது எப்படி
அது தெரியும். இப்பதான் நம்ம இப்பதான் பாயிண்ட் வந்துக்கிறாரு தலை.
எப்படி எப்படிடா எப்படிடா
அது எனக்கு எப்படி தெரியும்?
எப்படி தெரியும்?
சொல்றேன், மூணு சொல்றான்.
வீட்டுல ஒரு பொண்டாட்டி விட்டு வரீங்களா?
ஆமா
விட்டு வரா
எந்தெந்த ஊருக்குள்ள ஆட்டாட போறீங்களோ
போறோமா?
ஆமா.
அந்தந்த ஊர்ல ஒரு ஒரு பூஜையா விட்டு வரீங்க.
டேய்
அதனால அந்தந்த வீட்டுக்கு ஒரு ஒரு பொண்டாட்டி.
அம்மாடி, டேய்
ஐயா சாமி,
எங்க ஆட்டக்காரன் ஆட்டக்காரன் அப்படியே போறோம். பள்ளி இறங்கி இன்னைக்கெல்லாம் ஆட்டக்காரன் போயிது விடிஞ்ச உடனே ஓட்ட போய் சேர்றோம்.
எம்ம நேரம் அடிப்பேன். ஆஹா.
அது அப்பா அப்பான்னாங்க பாரு, அந்த ஆட்டக்காரன் உஷாரா வேலை
ஆ இப்பதான் நம்ம ஆளுக்கு மூக்குல ரோசம் வந்துக்குது.
தம்பி, அது போல வரட்டும்.
ஆஹா.
அவங்க 16 பேரு ஒரு கட்டணம் குடிக்கிறது.
ஆ 16 பேரு கட்டனாலு ஒரு ஆள் சேர்க்கணும், குறைக்கணும்.
ஒரு ஆள் சேர்க்கணும், இல்ல ஒரு ஆள் குறைக்கணும். நாங்க எப்படி குறைக்கிறது பழகிறது?
ஆ அண்ணா ஒரு ஆள் சேர்க்கணும்னு சொல்றீங்களே, நீ என்ன படிச்சுக்கிற, என்ன வேலை செய்யற, என்ன வேலை செய்யறேன்னு கேக்குற?
சேர்க்கத்தான் பழக்கம். ஆஹா, ஆமா. ஓ, நீ என்ன படிச்சுக்கிற? நீ படிச்சுக்கிற குடிச்சுக்கிறா?
நான் ஓ நான் படிச்சவரு, நான் மிருதங்க அடிக்கிறேன், நான் குடிச்சவரு.
படிச்சுக்கிற குடிச்சுக்கிறா? ஆஹா. டேய், படிச்சுக்கிறியா?
யாரு?
ஏன் படிச்சுக்கிறியா?
நோ, என் படிப்பு பெரிய படிப்புனா,
ஓ, என்ன படிப்பு?
என்னடா அப்படியே வந்து படிப்பு?
பெரிய படிப்பு பெரிய வேலை.
என்ன அப்படியே வந்து பெரிய படிப்பு?
என்ன பெரிய படிப்பு?
என்ன நீ எந்த படிப்பு வேணா கேளு.
என்னடா அப்படி வந்து படிப்பு சொல்ற?
எம்பிசியா, எஸ்எஸ்சியா, பிஎஸ்சியா, டாக்டரா, அப்புறம் என்ன அந்த டாக்டரா, மலேசியா டாக்டரா, அப்புறம் என்ன படிச்சுக்கிற?
அதோட பெருசு, அதோட பெருசு, அதோட பெருசு, அதோட பெருசு, அதோட பெருசு, எம்எல்ஏ அதோட பெருசு. திருவண்ணாமலை பெரிய பஸ் ஸ்டாண்ட் இருக்குது இல்ல, அது ஏத்தாப்புல அசோக் ஹோட்டல்
ஆமா, பெரிய பஸ் ஸ்டாண்டு, பெரிய பஸ் ஸ்டாண்டு கீது இல்லையா?
பெரிய பஸ் ஸ்டாண்ட் இருக்குதுடா.
ஓ, இருக்குதா?
ஆஹா.
ஆஹா.
அதுக்கு ஏத்தாப்புல அசோக் ஹோட்டல் இருக்கு பாரு, அந்த ஹோட்டல்ல மாவாட்டுறேன்.
ஓ, அசாம் ஹோட்டல். ஆடா மாவாடுற கம்யூனிட்டி எங்கடா சவுண்டாது?
வெட்டிட்டு போட கத்திலே இங்க போஸ்ட் போடுங்க, சமைச்சு கேட்டுருங்க ஐயா கூட.
ஆ ஆ, சரி, என்ன வேலை செய்வ நீ?
ஆ ஏன்னா உங்க கூட நான் வரேன்னா யாரை வெட்டணும், யாரை குத்தணும், யாரை புதைக்கணும், யாரை போட்டு.
என்ன வேலை செய்வ? ஓ, ஆமா. ஓ, யாரை வெட்டி யாரு வெட்டியாரு போயிட்டு?
ஆ ஆ ஆ முதல் முதலாக
ஏய், எங்க நாடு வைபவம் இருந்தா முதல் முதலாக நீ பண்ணணும்.
விநாயகரை தொய்து செய்யணும். ஆ வாங்க ஐயா. விநாயகரே வினை தீர்ப்பவரே, விநாயகரே வினை தீர்ப்பவரே, ஏழு முகத்தோட பானை வகித்தோனே, ஏழு முகத்தோட பானை வகித்தோனே, கோபியர் கொஞ்சம் ராமனா, கோபால கண்ணா கோகுலர் கொஞ்சம் ராமனா,
கோபியர் கொஞ்சம்
அப்பா கோபியர் கொஞ்சம் ராமனா, கோபால கண்ணா கோபியர் கொஞ்சம் ராமனா.
கோபியர் கொஞ்சம்
வரல சட்டு நானு.
தம்பி,
ஆ
விநாயகர் செய்துட்டாய்.
ஆமா, மாட்டுக்கோன் தங்கை அவரையும் செஞ்சுட்டேன்.
மாட்டுக்கோன் தங்கை, மதுரை தினகர். ஆஹா, மறுமுறை சபையான செய்யலாம்.
ஆ மறுமுறை சபையால்.
வேண்டுமான தெய்வத்தை வேட்டையாகி விட்டது.
ஆமா, வாங்கிட்டேன்.
வாங்க வேண்டிய வார்த்தை வாங்கி ஆகிவிட்டது. நாடக விளம்பரம் ஆசிரியர் வருவார் விளம்பரம்.
இப்ப என்ன?